தோசையும் சப்பாத்தியும் ஒரே கல்லில் நம்மளுக்கு போட்டு எடுக்கும் போது பெரிய போராட்டமாக இருக்கும். இட்லியை அவிக்கிறதை விட தோசையே சுட்டலான்னு சொல்லி இந்த தோசை கல்லில் ஊற்றும் போது அது ஒட்டிக்கிட்டு நமக்கு வராது. அதனால தோசைக்கு தனியாகவும் சப்பாத்திக்கு தனியாகவும் கல் வச்சுக்கலாமேன்னு சொல்லி ஆசைப்பட்டு காஸ்ட் அயனில் தோசை தவா வாங்கிட்டேன். தோசை தவா வாங்கினதும் நல்லா தான் இருந்துச்சு. எல்லாம் நல்லா பழக்கி நல்லா எண்ணெய் விட்டு தோசைலாம் சுடும் போது ஒட்டவே ஒட்டாது. நல்லா முருகலாக நல்ல பெரிய தோசையாக ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு தோசை சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த தோசைக்கல் நல்லா தான் இருந்துச்சு. என்னுடைய கிச்சனுக்கு செட் ஆகலை. நம்மளுடைய அடுப்பில் இந்த தோசைக்கல் வச்சா இடம் பத்துமா பத்தாதான் நம்ம பார்த்துட்டு வாங்கியிருக்கணும். பெருசாக இருந்ததுனால நம்ம சிம்மில் வைக்கவோ கூட்டவோ குறைக்கவோ இல்லை தோசையை சுட்டுட்டு ஆஃப் பண்ணும் போது கூட நம்ம கையில் அந்த இரும்பு கடாய்ங்கிறதுனால சூடு படும். பார்த்து பொறுமையாக தான் செய்ய வேண்டியது இருக்குது. சூடு பட்டுறது அது ஒரு பிரச்சனை. அடுத்தது தோசை தவா பெருசாக இருக்கிறதுனால காலையில் பிஸியாக சமைக்கிற டைமில் நாலு ஸ்டவ் இருந்தும் நாலு அடுப்பில் வச்சு சமைக்க முடியலை. ஒரு தோசை தவா வச்சுட்டுனா அடுத்து பெரிய பாத்திரங்கள்லாம் வைக்க முடியல. அதுலேயே உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, குட்டி பாத்திரம் தான் வச்சு சமைக்க முடியுது. நீங்கள் தோசை தவா வாங்கும்போது உங்களுக்கு கிச்சனுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க.